அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, குறிப்பாக இந்த வாரத்தில் இந்தந்த விஷயங்களில் நீங்கள் ஒதுங்கி இருப்பது நல்லது. அப்படி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேது, கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் நீச்சம் மற்றும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மட்டுமல்லாது இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் நிகழ்கிறதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையின் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பகை கிரகம் ஆகிய குரு சுக்கிர பரிவர்த்தனை, அதுவும் 6 மற்றும் 8 வீடுகளுக்கான பரிவர்த்தனை நடந்திருப்பதால் நடக்காது என்று நினைத்த சில காரியங்கள் வியக்கத்தக்க வகையில் சாதகமாக நடக்குங்க. அதே போல இருக்கும் இடத்தில் இருந்து உத்தரவுகளால் அல்லது புற அழுத்தங்களால் மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை தன குடும்ப ராசியில் விழுவதால சுகராசியில் விழுவதால் தலைக்கு வந்த பிரச்சனை தலைப்பாகையோடு நீங்க இருக்குதுங்க. அதே போல முன் யோசனையும் தகுந்த வழிபாடும் இருந்தால் ஆரோக்கியத்தில் நீங்கள் சாதாரணமாக இருக்கலாங்க. அதே போல இக்காலகட்ட நிலைமையை சமாளிக்கவும் 6ஆம் இடத்து ராகு உங்களுக்கு மன வலிமையை தருவார் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை துலாம் ராசினியர்கள் அமைத்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம குரு வீட்டில் சகாயஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே இக்காலகட்டம் முழுவதுமே பொது வாழ்வில் பற்றாக்குறை அகல இருக்குதுங்க. புதிய முயற்சிகள்ல அதே போல புதிய முயற்சிகள்ல எது குறுக்க திடீர்னு விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரவு ஒரு மடங்கு வந்தால் விரயம் என்பது இரு மடங்காக வருங்க. இது போன்ற நேரங்கள்ல சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. அதே போல குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகமும் ஏற்படுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல அவர் பகை கிரகமான குருவினுடைய வீட்டில் பரிவர்த்தனை பெறும்போது நினைக்க இயலாத நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கு. திடீரென மாற்றங்கள், நாடு மாற்றம் விருப்பம் போல அமைய இருக்குதுங்க. ஆகாய மாற்றம், கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக்கி கொள்வீங்க என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியிலேயே ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் நிகழ்கிறதுங்க. அந்த வகையில் ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. முன்னோர் அதே போல முன்னோர் சொத்துக்களில் முறையாக பங்கீடு கிடைக்குங்க. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் அல்லது வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்கள் பொது வாழ்வில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்பட இருக்கீங்க. பொது வாழ்வில் ஏற்பட்ட வீண் பழிகள் அகல இருக்குது. ஆயினும் அனுகூல தங்களுக்கு சென்று முறையாக சர்ப்ப கிரக வழிபாடுகளை மேற்கொண்டால் நீண்ட நாட்கள் தானாக விலகுங்க. அதே போல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கும் சனியை தொழில் ஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் பார்க்கிறாருங்க. எனவே தொழில் வளம் என்பது சிறப்பாக இருக்குங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சில பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. வெளியூரில் படிக்கும் பிள்ளையாக இருந்தாலோ வேலை பார்க்கும் பிள்ளையாக இருந்தாலோ உங்களுடைய கண்காணிப்பிலேயே வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தமிழ் மொழி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதாவது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அவரது சுப பார்வையினுடைய பலனால் உங்களுடைய ராசி புனிதம் அடைகிறது. எனவே தொட்டது துலங்குங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் மனக்கசப்பு மாறி மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. அதே போல கொடுத்த பணம் எப்படி எப்படி வாங்குவது என்று நினைத்து கவலையில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பணம் உங்களுடைய கைக்கு கிடைத்துவிடும் என்பதெல்லாம் ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அதே போல வரன்கள் வாசல் தேடி வருங்க. பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் வருங்க. நல்ல சந்தர்ப்பங்களை சாதகங்களையும் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகாரம் அந்தஸ்து கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்கள் எண்ணங்கள் உயருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்து சனி, 12ஆம் இடத்தில் கேது, 7ஆம் இடத்தில் சூரியன் ஆகிய கிரகங்கள் இருப்பதால சாதகங்கள் இல்லாத நிலையில் இருப்பதால் எதிர்பார்ப்பின்றி பொதுமக்களுடைய பொறுமையோடு இருக்குங்க. அதே போல் எழில் சூரியன் 7ஆம் இடத்தில் ஆதிக்கம் செலுத்துவதால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. அதே போல் இத்தருணங்கள்ல செவ்வாய் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக சொல்லிக் கொடுங்க. அதே போல் காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இக்காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அதே போல் இவ்வளவு நாட்களாக தடைப்பட்டு வந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள், உத்தியோக சம்பந்தமான முயற்சிகள் ஆகிய உடனே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது.